Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய். இதை நம்ம உடனடியாக செய்து சாப்பிட்லாம். நிறைய நாள் வச்சுருந்தும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம எண்ணெய் அதிகமாக உபயோகித்து பண்ணியிருந்தாக்கி ரொம்ப நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இதை நம்ம எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். நான் ஃப்ரெஷ்ஷாக மாங்காய் பறித்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவி எடுத்துருங்க. தோலோட வேணாலும் நீங்கள் சீவலாம், தோல் இல்லாமலும் நீங்கள் பொடியாக கட் பண்ணி எடுத்து சாப்பரில் போட்டு கட் பண்ணி எடுத்துடணும். பொடியாக கட் பண்ணுவீங்கன்னா பொடியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதுக்கு நான் நாலு மிளகா, பெரிய மிளகா, நல்ல காரமான மிளகா எடுத்திருக்கேன். அதனால் நான் உள்ளே இருக்க வெ விதைகளெல்லாம் எடுத்துறேன். ரொம்ப ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் நான் நாலு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பத்து வரைக்கும் எடுக்கலாம். காரம் இல்லாத மிளகாய் இருந்தால் பத்து வரைக்கும் எடுக்கலாம். விதைகள் இல்லாமலும் எடுத்து எடுக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம சாப் பண்ணி எடுத்துடலாம். சாப்பரில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், தோலோடு இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தோல் எடுத்தீங்கன்னா சி சுலபமாக கட் பண்ணி எடுத்துடலாம். அப்படியே இது இல்லைன்னா நீங்கள் பொடியை கட் பண்ணி எடுத்துடுங்க. நல்லா பொடியை சாப் பண்ணி எடுத்துருங்க. உங்களுக்கு கத்தியில் வெட்ட தெரியும் பொடியாக அப்படின்னா நல்லா பொடியாக வெட்டி எடுத்துருங்க. அப்படியே இருக்கட்டு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் தோல் இருக்கிறதுனால. தோல் இல்லாமலும் நீங்கள் இதை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி பொடியாக கட் பண்ணி வச்சுடுங்க. இதோட பொடியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ நான் மீதி இருக்கிறத பொடிச்சு எடுத்துறேன். பாருங்கள், நீங்கள் பொடி தோல் இல்லாமலும் இப்படி பொ கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு பொடி செய்திருவோம். அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா கொஞ்சம் பொரிய விட்டுருங்க. கொஞ்சம் பொரிஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் போடணும். ஜீரகம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், இதை நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா வெடித்து வரணும். நல்லா வெடி வெடித்த உடனே நம்ம இறக்கி ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிடணும். இப்போது அடுப்பில் கடாய் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் அதிகமாக எண்ணெய் விடனாலும் விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் விடலாம். அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா வெடித்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நல்லா ஆஃப் பண்ணிக்கிட்டு தான் நம்ம மசாலா பவுடர்லாம் போடணும். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இது காஷ்மீரி சில்லி பவுடர் போடணும். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் நிறைய போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுருங்க. நான் நல்லா கலராகவும் இருக்கும், கொஞ்சமாக தான் காரம் ஏறும் இதில். இப்போ இதை அப்படியே சூடோட தூக்கி விட்டுருங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா இந்த மாங்காயில் பண்ணி விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு உடனடியாக நம்ம சாப்பிடக்கூடியது அப்படி ரொம்ப நாள் வைக்க வேண்டாம்னாக்கி நம்ம கருவேப்பிலையும் பூண்டும் தாளிச்சிக்கலாம். இப்போ இதில் நம்ம பொடி பண்ணி வச்ச கடுகு வெந்தய பொடி, ரெண்டு டீஸ்பூன் உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க.
உங்களுக்கு உடனடியாக சாப்பிடணும், ரொம்ப நாள் அதிகமாக இல்லைன்னா கருவேப்பிலையும் ஒரு நாலு அஞ்சு பல் பூண்டையும் தட்டி எண்ணெயில் பொரித்து நீங்கள் அதில் போட்டுடலாம். ரொம்ப வாசனையாக இருக்கும். நான் போடலை. பாருங்கள், நல்லா கிளறி விட்டுருங்க. உங்களுக்கு அதிகமாக எண்ணெய் சேர்த்திங்களன்னா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இது கரெக்டான அளவில் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. இப்படி நல்ல வாசனையாட்டும் இருக்குது. பாருங்கள், இதை நம்ம நல்லா ஆறின பிறகு ஒரு சுத்தமான பாட்டிலில் போட்டு நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஒரு வெளியே இருந்தாலே ஒரு பத்து நாளைக்கு கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இப்போ நான் இதை பாட்டிலில் எடுத்து போட்டுறேன். பாருங்கள், பாட்டிலில் போட்டாச்சு. இது எல்லாம் வர வர எண்ணெய் விட்டு வரும். பாருங்கள், ஒரு கால் பாட்டில் வரைக்கும் எண்ணெய் வந்துடும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.